தலைமைய டாக்டர் ஐயா தலைமையா ¡Mira, monetón! ¡Mira, monetón!

ஏற்பட்ட கொடூரமும் பதினேழு உயிர்களுடைய ஆத்மாவும் சாந்தியடைந்து இதுபோன்ற ஒரு சம்பவம் இனிமேல் தமிழகத்தில் நடக்கூடாது தமிழகத்தில் நடக்கக்கூடாது கொடூரங்களும் குற்றங்களும் குறைந்து இந்த ஆத்மாக்கள் அனைவரும் சாந்தியடைய புதிய தமிழர் கட்சியின் சார்பாக வல்ல இளவர்களால் சஜானனம் பூதகநாதி சேவிதம் கபித்தஜம் உமா சுதம் சோனா நவாமி விக்னேஸ்வர பாத ஓம் நம சிவாய் அனைவருக்கும் வணக்கம் இன்று தாமரபரணி ஆற்றில் இருபத்தி ஆறு வருடங்களுக்கு முன்பு மண்ணுரிமை மனித உரிமைக்காக போராடிய பதினேழு பேர் உயிர் நிறுத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய பேரணியும் இந்த நிகழ்ச்சியும் மதியம் ஒன்றரை முப்பது மணிக்கு நெல்லை ஜங்ஷனில் புறப்பட்டு மூன்று மணி அளவில் நாங்கள் வந்து இங்கே அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இதே நாள் ஜூலை இருபத்தி மூன்று அன்று மாஞ்சோரை தோட்ட தொழிலாளருடைய வாழ்வுரிமை அவர்களுக்கு இழைக்கப்பட்ட மனித உரிமை மீறல்கள் ஆகியவற்றை கண்டித்தும் அதற்காக போராடிய அறுநூற்று இருபத்தி ஐந்து தொழிலாளர்கள் இருநூறு பெண்கள் உட்பட பத்து கை குழந்தைகள் உட்பட அனைவரையும் நிபந்தனையின்றி விடுதலை செய்ய வலியுறுத்தி பல்வேறு அரசியல் கட்சிகள் கலந்து கொண்ட அந்த பேரணி நடைபெற்றது அதை கூட அமைதியாக நடைபெற்ற அந்த பேரணியை கூட தாங்கிக் கொள்ள முடியாமல் காவல்துறை பல்வேறு காரணங்களை இட்டுக்கட்டி அந்த தொழிலாளர்கள் மீது நடத்திய தாக்குதலில் இதே தாமிர பதினேழு பேர் உயிரிழந்தார்கள் அதில் ஒரு வயது விக்னேஷ் என்ற குழந்தையும் உட்பட நாங்கள் கடந்த இருபத்தி ஆறு வருட வருடமாக இந்த பதினேழு பேருடைய நினைவாக நினைவு மண்டலம் எழுப்பதற்கு இதே தாமரணி ஆற்றுடைய கரையில் எல்லோரும் வந்து செல்லக்கூடிய வகையில் ஒரு இடத்தை ஒதுக்குமாறு தமிழக அரசு பலமுறை கேட்டிருக்கிறோம் ஆனால் தமிழக அரசு இதுவரையிலும் அந்த நினைவு மண்டத்தை நாங்கள் எங்களுடைய சொந்த செலவிலே எழுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் ஆனால் இது தாமிரபரணி ஆற்றுடைய கரையில் அமல அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் வந்து அரசிடத்தில் நாங்கள் வந்து இடம் கேட்கிறோம் ஆனால் அதை கூட இந்த அரசு இன்னும் கொடுவதற்கு முன்வரவில்லை மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்களும் பணிபுரிந்தார்கள் மெல்ல மெல்ல அவர்களுடைய எண்ணிக்கை குறைந்து இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆயிரத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் அங்கே வாழ்ந்து தொடர்ந்து வாழ்ந்து வருகிறார்கள் அவர்கள் வந்து தொண்ணூற்றொன்பது வருடங்களுக்கு முன்பாக அந்த மலைப்பகுதியை அடிப்படையாக கொண்டு வேளாண்மை செய்து பிழைப்பதற்காக சென்றவர்கள் அதற்குப் பிறகு அங்கே பிபிடிசி நிர்வாகம் என்ற நிர்வாகம் தேயிலைத் தோட்டங்களை உருவாக்குவதற்காக வருகிறது எனவே அவர்களுடைய வாழ்வாதாரம் மலை வனத்தை சார்ந்ததாகத்தான் இருந்தது இடையில குடும்பத்திலே ஒருவர் ஒருவர் வந்து அங்கே அந்த பிபிடிசி நிர்வாகத்தில் தேயிலை தோட்டங்களுக்கும் பணிபுரிந்தார்கள் எனவே அவர்களுக்கு அங்கேயே வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வன ஆண்டு வன உரிமை சட்டத்தின் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வன உரிமை சட்டத்தின்படி அவர்களுக்கு வந்து உரிமை உண்டு ஆனால் தமிழ்நாடு அரசு கண்ணை மூடிக்கொண்டு அவர்களுக்கு வன உரிமை சட்டம் பொருந்தாது என்று அவர்கள் சொல்கிறார்கள் ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்தின்படி ஒருவர் வந்து இருபத்தைந்து முப்பது வருடங்களுக்கு மேலாக மலைப்பகுதியிலே வாழ்ந்து வந்தாலே போதும் அவர் வந்து அரசு ஊழியராக கூட இருக்கலாம் அங்கிருந்து நூறு கிலோமீட்டருக்கு அப்பால் கூட அவர் வேலை செய்யலாம் ஆனால் வனப்பகுதிக்கு உள்ளே வாழ்ந்தாலே அவர்களுக்கு வந்து வன உரிமை சட்டத்தின்படி அவர்களுக்கு வந்து அங்கேயே இருப்படுத்த வழங்க வேண்டும் என்பதுதான் சட்டம் ஆனால் இந்த அரசு வந்து கண்ணை மூடிக்கொண்டு இந்த சென்னை உச்ச உயிர் நானே வந்து பத்து முறைக்கு சென்று வாதாடினேன் இந்த மாதிரி ஒரு உச்சநீதிமன்றம் வந்து சென்றும் அந்த வழக்கு இன்னும் நிலவி இருக்கிறது இதுக்கிடையில் மனித உரிமை தேசிய மனித உரிமை ஆணையத்திலே நாங்கள் வந்து புகார் அளித்தோம் இந்த மக்களுக்கு வழங்க வேண்டிய அடிப்படை உரிமைகள் அதாவது நிலம் கொடுக்குறதெல்லாம் இருக்கட்டும் முதல்ல அவங்களுக்கு குடிநீர் வழங்க வேண்டிய குடிமகன் இது வந்து உன்னுடைய சிட்டிசன் இந்த அரசனுடைய குடிமக்கள் இந்த அரசு இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு நீங்கள் வேறு அந்த மக்கள் வேறு கிடையாது எனவே அந்த மக்களுக்கு சாதாரணமாக வந்து காற்று வந்து இயற்கையாக வந்துடும் குடிநீர் செய்து விடக்கூடிய பொறுப்பு இருக்குது மின்சார வசதி செஞ்சு கொடுக்கணும் போக்குவரத்து வசதி செஞ்சு கொடுக்கணும் தொலைத்தொடர்பு வசதி செஞ்சு கொடுக்கணும் அதுபோல் வந்து கல்வி வசதி செஞ்சு கொடுக்கணும் மருத்துவ செஞ்சு கொடுக்கணும் ஆனால் மெல்ல மெல்ல அந்த அனைத்து வசதிகளையும் பள்ளிக்கூடத்தை இடித்து கொண்டு வந்துட்டாங்க மருத்துவமனையை மூடிவிட்டாங்க இதுக்கும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரையிலும் பிபிடிசியோடு போடப்பட்டிருக்கிற ஒப்பந்தம் அங்கே இருக்கிற தொழிலாளர்களை அதுக்கு முன்பாக வெளியேற்றுவதற்கு எந்த சட்டத்திலையும் இடம் அடையாது மேலும் வந்து அந்த எல்லா தொழிலாளர்களும் வந்து இந்த நிர்வாகம் கொடுத்த அந்த அதாவது வந்து கட்டாய விருப்பத்தை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் வந்து தொ தாவாத சட்டத்தை வழக்கு தொடுத்திருக்கிறார்கள் எனவே வந்து எனவே வந்து அவர்கள் அங்கே வாழ்வதற்குண்டான எல்லா விதமான உரிமை உண்டு எல்லா விதமான வசதிகளையும் உண்டான உரிமை உண்டு அப்படி இருந்தும் கூட வேண்டும் தொண்ணூற்றி ஒம்பதில் எந்த அளவுக்கு அந்த அவங்களுக்கு வந்து அநீதி அளித்தார்களோ அவருடைய தான் இருக்கிறார் ஆனால் அந்த மனசுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே வந்து வஞ்சத்தை வச்சுட்டு அவர்களுக்கு மீண்டும் ஒரு அநீதி அளிக்கிறதுக்காக அவர் வந்து முயற்சி செய்கிறாரு வரலாற்றில் வந்து இதுபோல் எத்தனையோ கொடுமை இழுத்தவர்களும் இருக்கிறாங்க பட்டியலில் ஸ்டாலின் இடம்பெறக்கூடாதுன்றது தான் என்னுடைய வேண்டுகோள் அதனால் தொழிலாளர்களை வெளியேற்றுவது இந்த அரசு போலீஸை வச்சு அவங்களுக்கு குடிநீர் நிறுத்தி மின்சாரத்தை நிறுத்தி போக்குவரத்தை நிறுத்தி கட்டாயப்படுத்திடுவோம் ஆனால் வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது நாங்களும் வந்து அந்த மாதிரி கட்டாயப்படுத்தி விடயத்திற்கு நான் புதிய தமிழகம் ஒத்துக்காது லட்சக்கணக்கான மக்கள் அதுக்காக இதுவெல்லாம் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம் முதல்ல ரெண்டாயிரத்தி அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேசிய மனித உரிமை ஆணையத்தில் நாங்கள் கொடுத்த பிறகு டிசம்பர் ரெண்டாம் தேதி தலைமைச் செயலாளருக்கு வந்து ஒரு உத்தரவு போட்டார் இந்த அடிப்படை வசதிகளெல்லாம் செய்து கொடுத்து அதனுடைய விளக்கம் என்ன என்னென்ன செய்து கொடுத்துக்கிறீங்க கொடுத்து வந்து எங்களுக்கு வந்து ரிப்போர்ட் கொடுக்கணும்னு ஆறு வாரங்கள் ஆகப்படுத்துவோம் அந்த டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்ததையும் வந்து என்றைக்குவதில் நிறைவேற்றலை போல் மீண்டும் ரிமைண்டர் மறு உத்தரவு வந்து போட்டு மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒரு உத்தரவு போட்டுருக்கிறாங்க அதையும் இந்த அதை செய்யலை அதனால் அந்த மக்கள் வந்து எண்ணிக்கையில் குறைவாக இருக்கிறாங்க அவர்களுக்கு ஒன்றரை வருஷமாக வேலை இல்லை அவர்கள் போராடுவதற்கு வந்து சக்தியை இழந்து விட்டார்கள் எனவே அவங்கள வந்து வெளியேற்றலாம் புலி சொல்லி அது யானை சொல்லி வெளியேற்றலாம் அப்படிங்கிறது வந்து சரியான மெத்தேடு கிடையாது அது வந்து அந்த அரசுக்கு பலன் தராது மேலும் ஒரு தகவலை மட்டும் ஊடக சொல்லி கொள்ள விரும்புகிறேன் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் வந்து ஒரு கேள்விக்கு வந்து பாராளுமன்றத்தில் ஒரு பதிவு செய்கிறாங்க கடந்த நான்கைந்து வருடத்தில் மட்டுமே ஒரு லட்சத்து எழுபத் மூணு ஒன்று புள்ளி எழுபத்தி மூணு லட்சம் ஹெக்டேர் அப்படின்னா ஏறக்குறைய நாலரை லட்சம் ஏக்கர் நிலங்கள் வந்து வன நிலங்களை இதர பயன்பாட்டுக்கு வனம் அல்லாத பயன்பாடு ரோடு போடுறது கொடுத்துக்கிறாங்க அதே போல் குவாரிக்கு கொடுத்துருக்குறாங்க அதே போல் வந்து சுரங்கத்துக்கு கொடுத்துருக்குறாங்க இதுக்கு கொடுத்துருக்குறாங்க ஆனால் இந்த வனத்திலேயே தொண்ணூற்றி ஒன்பது வருஷம் வாழ்களுக்கு ஆளுக்கு ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா கொடுக்குறது என்ன க கஷ்டமாக போயிடும் அவர்கள் ஒன்றும் அந்த நிலத்தை எடுத்துகிட்டு போகிறதில்ல இதுக்கும் வந்து அவர்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறது இனிமேல் புதுசாக நீ உத்தரவு போட வேண்டியதில்லை அவர்கள் அங்கேயே இருந்துட்டு போகணும்னு சொல்லி விடுறது அதுதான் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்தை அமல்படுத்தினாலே அவர் அந்த உரிமையை பெற்று விடுவார்கள் அதனால இந்த அரசு வந்து மனித நேயத்தோடு நடந்துக்கணும் சட்டப்படியும் நியாயப்படியும் கருத்து கேட்டிருக்கணுமா இல்லையா ஒரு புலிகள் காப்பகத்திலிருந்து வெளியேற்றுவது என்று சொன்னாலும் கூட நீங்க அதுக்கு சில அவர்களை கட்டாயப்படுத்தி புலிகள் காப்பகத்திலிருந்து வெளியேற்றக்கூடாதுங்கிறது அந்த அது ரூல் இருக்குங்களா டெங்கு மிராடாவில் இருபது வருஷம் ஆச்சுங்க இதே சுரேஷ்குமார் கொடுத்தது இன்னைக்கு வந்து அவர்களுக்கு கொடுக்கல கொடுக்கல அந்த தொழிலாளர்கள் வந்து அந்த பையன் பத்தாயிரத்து வந்து அப்படியே அவங்களுடைய வாழ்வு அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு அதனால் அரசு சொல்லக்கூடிய எந்த நிவாரணம் மக்களுக்கு போய் சேராது இந்த எழுபத்தி ஏழு வருஷமாக நீங்கள் போடுற திட்டமே ஒன்று மக்களுக்கு போய் சேர மாட்டேங்குது இந்த மக்களுக்காக போய் போகுது அதனால் இதெல்லாம் பொய் அவங்க பேசுகிறாங்க தொடர்ந்து பேசுகிறாங்க ஆனால் மாவட்ட ஆட்சியர் மனசாட்சியோடு வந்து அரசுக்கு அனுப்பணும் அந்த மக்கள் தாங்களாக விரும்பி அவங்க வந்து கீழே இறங்கலை அவங்களுக்கு அடுத்த வேலைக்கு எதுவும் செய்யாது அவங்ககிட்ட இருந்த காசெல்லாம் முடிஞ்சு போச்சு ஸோ ஏதாவது வேலை செஞ்சு அவங்க வந்து பிழைக்கு தான் வர்றாங்க அங்கேயே வாழ்வாதாரத்துக்கு ஆளுக்கு ரெண்டு ஏக்கரை பூந்துட்டு தான் ஒரு ஆள் கீழே வராது ஏற்கனவே ஓய்வு பெற்றவர்கள் கூட அங்கே மாஞ்சி விலைக்கு திரும்பிடுவாங்க இப்போ சொல்லுங்கள் மாவட்ட ஆட்சியர் அது ரெடியாக ஆளுக்கு ரெண்டு ஏக்கர் கொடுக்கலாம் பத்து ஏக்கர் கொடுக்கணுங்கிறது ரெண்டாயிரத்தி ஒரு தான் அவங்க வாழ்வாதாரத்துக்காக நிலங்கள் கொடுக்க எல்லா தொழிலாளர்களும் மாஞ்சோலைக்கு நாளையே குடியேறிஞர் தேங்க்யூ கொடைக்கானல் எப்படி வாழ்கிறாங்க அங்கேயே பக்கத்தில் வந்து வனப்பகுதியில் இருக்கிறாங்க ஊட்டியில் எப்படி வாழ்கிறாங்க சிறு சிறு தேயிலை தோட்டங்கள் வச்சுருக்குறாங்க ஊட்டியில் ஆயிரம் ஆயிரக்கிறவங்களும் வேலை தேடி கீழே தான் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க வேலை இல்லை அதாவது அங்கே வந்து அவர்கள் விட விடமாட்டேங்கிறாங்க அந்த வந்து இவங்க ஏற்கனவே வாழை போட்டிருந்தாங்க மாடு வச்சுருந்தாங்க கா காய்கறி விளைச்சாங்க அதையெல்லாம் போய் வனத்துறை அழிக்கிறாங்க ஆச்சுங்களா அவங்க வீட்டுக்கு வந்து குடியேற விடம் வந்து பஞ்சாயத்து வந்து என்ன செய்கிறாங்க அவங்களுக்கு வந்து ச தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க வேலை செஞ்சுட்டு இருந்த பணியாளரையும் நீக்கிறாங்க மின்சாரத்தை துண்டிக்கிறாங்க தொடர்பு இல்லாமல் இருக்கிறாங்க அப்போ என்ன செய்ய முடியும் அவர்களுக்கு வந்து வே திடீர்னு வந்து அவங்க வச்சுருந்த நிலத்தையும் அபகரிக்கிறாங்க வேலையும் இல்லை அப்போ வே அங்கே குடி இருந்துட்டு வேலை தேடி வெளியே தான் வராங்கள தவிர அந்த வீட்டை யாருமே காலி பண்ணலை தவறாக வந்து உச்ச நீதிமன்றத்துலையும் வந்து தொடர்ந்து என்ன செய்கிறாங்கன்னா பெரும்பாலான தொழிலாளர்கள் வந்து மாஞ்சோலியிலிருந்து வெளியேறி விட்டானோ முன்னு யாருமே வெளியேறான சரி இப்போ வந்து நான் ஒரு நீங்கள் சரி நான் சொல்கிறேன் இல்லை அது தொடர்ந்து பொய் அவங்களுக்கு வந்து பொய் தான் அவங்களோட மூலதனமாக இருக்குது நான் வேணா சொல்கிறேன் இருபத்தி நாலு மணி டைம் கொடுப்போம் போக்குவரத்து பண்ணி சொல்லுங்கள் முந்நூற்றி எண்பத்தி நாலு கூட அந்த ஐநூறு கூட அங்கே இருக்காருன்னு பாருங்கள் அதுக்கு சவாலாக அதுக்கு வந்து அந்த அதே ஏற்றுக்கிறதுக்கு மாவட்ட நிர்வாக தயாராகக்குதா சரி இவங்க கொடுத்த சொல்ல கிழங்க இவங்க அடுக்குமாடி விடுறது ரெடியாசத்துக்கு கொடுத்தாங்கல்ல அது எத்தனை பேர் குடியாக்கிறாங்க ஏன் போக மாட்டேங்கிறாங்க அதாவது ஓய்வு பெற்று வந்தவர்கள் ஓய்வு பெற்று வந்தவர்களுக்கு இவங்க அடுக்குமாடி வீடு கொடுத்தாங்க அந்த வீட்டிலேயே தகுதியில் அது போய் குடியிருக்க முடியாது தன்னுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாத்துக்கொள்ள முடியாது யாரும் அதுக்கே போகிறதுக்கு ரெடி இல்லை வேறு வழி அதுக்காக பசியோட பட்டினியோட குழந்தைய வச்சிருக்க முடியுமா ஏதாவது ஒரு பிழைப்பை தேடி வரணுமில்ல வேறு ஒன்றும் சரியில்லை நீங்கள் வனத்தில் வாழ விட மாட்டேங்கிறீங்க அவங்கள ஆடு மாடு வச்சுக்கிறது விட்டு தான் அந்த நல்லா இருப்பாங்க அவங்க ஏற்கனவே வச்சுக்கிற ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் நிறத்தில் காய்கறி போட விட்டால் அவங்க அங்கேயே இருப்பாங்க நீங்கள் அதுக்கு எதுக்கு விட மாட்டேங்கிறீங்க அதுதான் முக்கியமான காரணம் கிட்டத்தட்ட இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி மாஞ்சோளை சேலத்தொடர்தலில் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து சந்தித்தாங்க முன்னூற்றி ஐம்பத்தாறு குடும்பங்கள் இன்னும் இருப்பதாகவும் அவர்களுக்கு தேவையான வந்து மின்சார வசதி சாலை வசதி குறிப்பாக அவங்களுக்கு தேவையான எந்த வசதியும் செய்து கொடுக்கல அது பேருந்து வசதி கூட நிறுத்தி வைக்கப்படுதா சொல்லி சொல்றாங்க உண்மையிலேயே அப்படிப்பட்ட நிலைமை இன்னும் இருக்காங்க எங்க இருக்குது உண்மை நிலைமை இருக்குதுங்களா சொல்லுங்கம்மா இருக்குது சார் இருக்குது அதாவது அதாவது அவங்களுக்கு இப்போ வந்து வாட்டர்மேன் வேணும் இல்லைங்களா பிளம்பர் வேணும் இப்போ வந்து மோட்டர் ஆன் பண்ணணும் பைப்பு திறந்து விடணும் அந்த பிளம்பர் வந்து வேலைக்கு போக வேண்டாம் என்ன அர்த்தம் சொல்ற பிளம்பரை கட் இ மின்சாரத்தை கட் பண்றாங்க வேணும்னே மூணு நாளைக்கு நிறுத்துறது ஒரு நாள் ஒரு ஒரு மணி நேரம் கொடுக்குறது அப்போ துண்டிச்சு துண்டிச்சு வந்து ஆன் அண்ட் ஆஃப் பண்ணி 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 இவங்களை வந்து நாங்க நிறுத்தப் போறோம் நிறுத்திடுவோம் வெளியேறுங்க அப்படின்னு நிர்பந்தம் பண்றாங்க பேரூராட்சி விவாதத்தோட ஈ ஓட்ட போய் கேட்கும் போது நீங்க தான் அங்கேயே இல்லையா பிறகு உங்களுக்கு சொல்லி செங்க பாருங்க தண்ணி கொடுங்க அங்க இருப்பாங்க அங்கே வேலை செய்ய அங்கே வந்து தோட்டத்தில் வந்து நீங்கள் வந்து அவங்க பயிற்சி எடுக்க விடுங்க அங்கே இருப்பாங்க நீங்கள் வந்து தான் விரட்டுறீங்க தண்ணி கொடுக்கறதில்ல போக்குவரத்து இல்லை ஒரு ஃபோன் இல்ல நீங்கள் தான் கட்டாயப்படுத்தி நீங்கள் வந்து வெளியே ஏத்துறீங்களே மாவட்ட கிட்டத்தட்ட பத்தொன்பது குடும்பம் தான் இருப்பதாக சொல்றாங்க இல்லை அதான் நான் சொல்றேன் நான் மாவட்ட ஆட்சியர்களுக்கு அன்போடு கேட்டுக்கிறேன் இப்போ வந்து இந்த இன்னைக்கு இருபத்தி நாலு மணி டைம் கொடுங்க முன்னூற்றி பத்தஞ்சு குடும்பம் அங்கே இருக்கா இல்லையா பஸ் தான் அங்கே குடும்பம் இல்லை ஆ பஸ்ஸு இல்லை வேலை வாய்ப்பு அவங்களோட பிள்ளைப்பு வாழ்வாதாரத்துக்கு வாழ்வாதாரம் தான் முக்கியம் இல்ல இன்னைக்கு வந்து கதை கம்பெனி மூடிட்டாங்க மீதி இருந்த தங்களுடைய நிலங்களில் வந்து சொந்த நிலத்தில் வந்து அவங்க வச்சு பயன்படுத்தி கொண்டு இருந்த நிலத்தில் வந்து காய்கறி போடுறது விட மாட்டேங்கிறாங்க அதுதான் மிக முக்கியமான காரணம் குடும்பம் தாங்க இருக்காங்க சார் எல்லா குடும்பங்களுமே அங்கே தான் இருக்கிறாங்க யாருமே வந்து இந்த அரசு கொடுத்த சலுகையை ஏற்றுக்கொண்டு யாரும் வந்து குடியேறலை வேற வழி இல்லாமல் அவர்களை வந்து நீங்கள் மிகப்பெரிய நீங்கள் கசைக்கு பிழைறீங்க மனிதநேயமற்ற முறையில் நீங்கள் வந்து நீங்கள் வந்து அவங்க அட்ராசிட்டீஸ் அட்ராசிட்டிஸ் பண்ணுறீங்க அதுதான் காரணம் நான் இல்லை இப்போ மனி இப்பொழுது வந்து மனித உரிமை ஆணையம் மீண்டும் வந்து வந்து வழக்கு போட்டிருக்கிறோம் நாங்கள் மீண்டும் அந்த வழக்கு வந்து மே இருபத்தி ஒன்றாந்தேதி வரக்கூடிய மண்டே அன்னைக்கு மீண்டும் வருது நிச்சயமாக நீதிபதிகள் மனித நேயத்தோடுதை தொழில்ப்பார் என்று கருவுகிறேன் வச்சுங்களா கடைசியில் மக்கள் போராட்டம்தான் தீர்மானங்களும் மக்கள் போராட்டத்துக்கு நாங்கள் தயாரிக்கும் அரசு தமிழ்நாடு அரசு அத்தியாயம் அத்தியாயம் எழுதுவதற்கு முயற்சி பண்ணுறாங்க அதுக்கு தான் நாங்கள் வந்து அவங்களுக்கு இறுதி ஏற்றி ஆயிரத்தை எழுதுறதுக்கு முடிவு பண்ணிக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் தொண்ணூற்றி அஞ்சில் நாங்கள் வந்து ஒரு கணக்கு எழுதணும் அன்றைய ஆட்சியில் வந்து கொடிமூணு நிகழ்ச்சியாக இன்றைக்கி ரெண்டு மாஞ்சவள தேர்தலோடுவதற்காக அவர்களுக்கு ஆட்சிக்கு நாங்கள் வந்து இறுதி ஏற்றியாயத்தை நிச்சயமாக எழுதுவோம் உச்ச நிர்வாகம் செலுத்தணும் இல்லை அவங்க வந்து அது முதல்ல அவங்க என்ன சொல்ல வர்றாங்க இவங்க முதல்ல புலி காப்பகமாக டைகர் ரிசர்வா எப்படி அறிவிச்சாங்க ரிசர்வ் அடிப்படையாக வச்சாங்க அங்கே வந்து பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வாழ்ந்து நீ கருத்து கேட்டுக்கொடுமா இல்லையா ஒரு புலிகள் காப்பகத்திலிருந்து வெளியேற்றுவது என்று சொன்னாலும் கூட நீங்கள் அதுக்கு சில மெத்தட் இருக்குது அவர்களை கட்டாயப்படுத்தி புலிகள் காப்பாற்று வெளியேற்றக்கூடாதுங்கிறது தான் அந்த அது ரூல் இருக்குது ஆச்சுங்களா தெங்கு மராடாவில் இருபது வருஷம் ஆச்சுங்க இதே சுரேஷ்குமார் ஒருத்தர் இன்றைக்கு வரையில் அவர்களுக்கு கொடுக்கல கொடுக்கல அந்த தொழிலாளர்கள் வந்து அந்த ஐயா பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவங்களுக்கு வந்து அப்படியே அவங்களுடைய வாழ்வு அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு அதனால் அரசு சொல்லக்கூடிய எந்த நிவாரணமும் மக்களுக்கு போய் சேராது இந்த எழுபத்தேழு வருஷமாக நீங்கள் போட திட்டமே ஒன்றும் மக்களுக்கு போய் சேர மாட்டேங்குது இந்த மக்களுக்காக போய் சேரப்போகுது அதனால் இதெல்லாம் போய் அவங்க பேசுகிறாங்க தொடர்ந்து பே போய் பேசுகிறாங்க ஆனால் மாவட்ட ஆட்சியர் மனச்சாட்சியோடு வந்து அரசுக்கு அனுப்பணும் அந்த மக்கள் தாங்களாக விரும்பி அவங்க வந்து கீழே இறங்கலை அவங்களுக்கு அடுத்த வேலைக்கு சாப்பாடு என்ன செய்யாது அவங்ககிட்ட இருந்த காசெல்லாம் முடிஞ்சு போச்சு ஸோ ஏதாவது வேலை செஞ்சு அவங்க வந்து பிழைக்கும் பிழைப்புக்காக வர்றாங்க அங்கேயே வாழ்வாதாரத்துக்கு ஆளுக்கு ரெண்டு ஏக்கரை கொடுத்துட்டு தான் ஓராள் கீழே வர்றாரு ஏற்கனவே ஓய்வு பெற்றவர்கள் கூட அங்கே மாஞ்சோலைக்கு திரும்பிடுவாங்க இப்போ சொல்லுங்கள் மாவட்ட ஆட்சியர் அது ரெடியாகிறாங்க ஆளுக்கு ரெண்டு ஏக்கர் கொடுக்கலாம் பத்து ஏக்கர் கொடுக்கணுங்கிற ரெண்டாயிரத்தி ஆயிரம் ஒரு சேர்த்து முடிஞ்சது அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக நிலங்கள் கொடுக்க சொல்லுங்கள் எல்லா தொழிலாளர்களும் மாஞ்சோலைக்கு நாளையே குடியேறி விடுவார்